வணக்கம். ரிஷப ராசி குரு வக்ர பலன்கள் 2024 முதல் 2025 வரையில் வருகின்ற 15/10/2024 புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு குரு பகவான் வக்ரம் பெற்று 11/2/2025 தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். கிட்டத்தட்ட 150 நாட்கள். இந்த 150 நாட்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எத்தகையான சிறப்பான பலன்களை குரு பகவான் வக்ரத்தால் கிடைக்கப் போகிறது என்றால் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைத்தே தீரும். குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறார். தடைகளும் தனப்பிராப்தியில் பின்னடைவும் வருமான குறைவும் செய்யும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு தேக்க நிலையும் மந்த நிலையும் கொடுத்திருப்பார். ஜென்மத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது 3 நிலைகளில் பலன்களை கொடுப்பார். முதலில் கஷ்டங்களாகவும் நஷ்டங்களாகவும் அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் எண்ணற்ற குழப்பங்களும் குடும்பத்தில் நிம்மதியில்லாத தன்மையும், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், வண்டி வாகனமாக இருக்கட்டும், செய்கிற தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அனைத்துமே புரட்டி போட்டது போல எல்லாமே பின்னுக்கு சென்றிருக்கும். ஆரம்பத்தில் அப்படித்தான் நற்பலன்களை தரதுனாலும் ஆரம்பத்தில் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இயல்பான நிலைக்கு வந்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தருகின்ற கிரகமாக சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு கேதுக்கள் இருக்கலாம். ஆனால் குரு பகவான் ஒரு சுபகிரகம். அது மட்டுமில்லாமல் பொருளாதாரத்தில் மிகவும் உயர்ந்து வாழ வேண்டுமென்றால் குருவின் அருளும் கடாட்சமும் நமக்கு இருக்கணும்.
இந்த குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது வனவாசம் சொல்லுவாங்க. வனவாசம் கேட்டிங்கன்னாக்கா எதில் எடுத்தாலும் எதை செஞ்சாலும் அதில் பின்னடைவு இருக்கும். ஒற்றுமை என்பது சிறிதளவும் இருக்காது. ரிஷபராசிக்காரர்கள் பேசினாலே அந்த வார்த்தையை மிகவும் கடினமாக எதிர்ப்பது குடும்பத்தில் இருப்பவர்கள். வியாபாரம் பெரிதளவு வெற்றியை கொடுக்காது. தொழிலில் கூட சில நேரங்களில் உங்களுக்கு பல வகையான மனக்கசப்பான சம்பவங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். காசு பணம் என்பது கைக்கு கிடைக்கும், பற்றாக்குறையாக இருக்கும். அல்லது கடனாக கேட்டால் கூட கேட்ட உடனே காசு கொடுத்தவங்க தான் எதையாவது எதிர்பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே உருவாகும். இது குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற 4 மாதங்கள் வரையில் இப்படித்தான் இருக்கும். 5வது மாதம் குரு பகவான் வக்கரம் பெற்று விடுவார். அப்படி வக்கரம் பெறும்போது இயல்பாகவே சுபகிரகங்கள் வக்கரம் பெற்றால் அசுபத்தன்மை வாய்ந்ததாகவும், பாவ கிரகங்கள் வக்கரம் பெற்றால் சுபத்தன்மை வாய்ந்த பலன்களை கொடுக்கும். இப்பொழுது ஜென்மத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் பாவராகவே செயல்படுவார். ஆனால் இதே குரு பகவான் வக்ரம் பெற்றுவிட்டால் சுபத்தன்மை வாய்ந்து நற்பலன்களை கொடுத்து விடுவார். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழிலில் வளர்ச்சி இருக்கும், தடைகள் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும், வருமானம் பெருகும், உங்களுடைய ஆசைகளோ தேவைகளோ அனைத்தும் பூர்த்தியாகும். காரணம் குரு வக்ரம். அப்படியும் ஒரு சிலருக்கு இந்த நிலையில் கூட யோகங்களை கொடுத்து கொண்டு இருப்பார். பெரிதளவு கஷ்டமே இருக்காது ரிஷபராசிக்காரங்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினம் இருக்கு இல்லையா? அந்த லக்கினத்திலிருந்து ஒவ்வொரு ராசிகளாக கணக்கிடும்போது 12 வீடுகளில் அமர்ந்த கிரகமாகப்பட்டது யோகமாக அமைந்து விட்டால் ஏழரை சனியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, குரு பகவான் மாறினாலும் பிரச்சனை இல்லை, ராகு கேது பயிற்சி ஆனாலும் பிரச்சனை இல்லை. யோகமாக இருக்க வேண்டும். யோகம் என்றாலே கிரக இணைவு என்று சொல்லுகிறது ஜோதிட கருத்துக்கள். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிதளவு பாதகம் என்பது சனி பகவான் கொடுத்து கெடுக்கின்ற கிரகமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல முன்னேற்றத்தை தந்து விடுவார். குரு பகவான் 8க்கும் 11க்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் சில நேரங்களில் அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாக மாறுவார். திடீரென்று உங்களுடைய வாழ்க்கையை பின்னுக்கு தள்ளியும் சென்று விடுவார். ஆகையால் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற 150 நாட்கள் என்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். பின்னுக்கு சென்ற குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு வழி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் 4-5 மாதங்களாக பல வகையிலும் குழப்பத்துடன் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு வக்ரம் என்பது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இதனால் வரையில் உங்களுக்கு கஷ்டங்களோ நஷ்டங்களோ அல்லது பொருள் இழப்புகளோ வருமான குறைவோ குடும்பத்தில் சந்தோஷமில்லாத நிலையாக இருந்தால் குரு வக்ரம் பெற்றால் கட்டாயமாக அனைத்திலும் நற்பலன்களாக இருக்கும். வருமானம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். இதிலும் சில வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, எந்த நிலையிலும் நற்பலன்களை அடைகின்ற யோக ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அல்லது கிரகங்களுடைய மாற்றங்களால் மட்டும் நற்பலன்களை பெறுகின்ற ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த வகையில் பாதக தசாவாக இருந்தால், பாதக தசான்னா கேட்டிங்கன்னாக்கா உங்கள் லக்கினம் இருக்கும். லக்கினத்திலிருந்து 6, 8 அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் பெரிதளவு வெற்றி இல்லாமல் என்னத்தை ஜோதிடத்தை பார்க்குறதோ எதை தான் கேட்குறதுன்னு தெரியல. நல்லது நடக்குதுன்றாங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது, கெட்டது நடக்குதுன்றாங்க, நல்லது நடக்குது. இப்படி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களாகப்பட்டது முழுமையான பலன்கள் சொல்லுவது போல் நடக்காமல் மற்ற நிலையில் மாறுபட்டு நடந்துவிடும். ஆகையால் ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் நீசம் பெற்றிருக்கா, அந்த தசா நடக்குதா, கிரகங்கள் பகை பெற்று இருக்கா, அந்த தசா நடக்கா, லக்கினத்திலிருந்து கணக்கு போயிடும்போது 6, 8 அமர்ந்த கிரகங்களாக இருக்கின்றதா என்பதை கொஞ்சம் நீங்கள் ஜோதிடத்தில் பார்க்கலாம். இந்த காலத்தில் நிறைய அவங்களே பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி ஒரு கிரக அமைப்பு இருந்தால் சிறு பாதகமாக இருந்தாலும் குரு மாற்றத்துக்கு பிறகு நற்பலன்களை கட்டாயம் கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.